அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 15/7/2024 ஆனி மாதத்தின் 31ஆம் நாள் திங்கட்கிழமை சுவாதி நட்சத்திரம் கூடி வரும் நாளில் ஆஷாட நவராத்திரியின் கடைசி நாள், அதாவது ஆஷாட நவராத்திரியின் 10வது நாள். இந்த நாளில் வாராகி தேவி வழிபாடு செய்கிற முறை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். நீங்கள் கலசம் வைத்து வழிபடுவதாக இருந்தாலும் சரி, இல்லை நான் கலசம்லாம் வைக்கலைங்க, மிக மிக எளிமையான வழிபாட்டு முறைகள் ஆனால் அன்றாடம் செய்வேன் அப்படிங்கிறவங்கனாலும் சரிங்க, இந்த நாளில் தவறாமல் இந்த வழிபாடு செய்யுங்க. கலசம் வச்சிருக்கிறவங்க 10வது நாள் இரவு அல்லது 11வது நாள் காலையில் கலசத்தை கரைச்சிக்கோங்க. இந்த நாளில் நீங்கள் வழிபட வேண்டிய நேரம் காலை பிரம்மமுகூர்த்த நேரம், அதன் பின் காலை 6:15 7:15, மாலை 4:45 5:45க்குள்ள, அதன் பின் 6 to 7, அதன் பின் 8 to 9, அதன் பின் 9:15 10:15க்குள்ள. இப்போ நான் சொல்கிற டைமில் எந்த டைம் உங்களுக்கு சாத்தியமோ அந்த டைமில் ஒரு தட்டில் அட்சதை அரிசி எடுத்துக்கோங்க. எந்த வீட்டில் அட்சதை அரிசி இருக்கோ அந்த வீட்டில் கண்டிப்பாக பணவசியம் உண்டாகும். பணவசிய பொருட்கள் எவ்வளவோ நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதாவது பணவசியத்தை உண்டு பண்ணுறதுக்கு வசம்பாகட்டும், ஏலக்காய், கிராம்பு, பட்டைத்தூள், இது மாதிரி நிறைய வேர்கள் இருக்குது. இது மாதிரி எவ்வளவோ பணவசிய பொருட்கள் இருக்கு இல்லையா? அதில் ரொம்ப சிறந்த பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த அட்சதை அரிசி தான். இந்த அட்சதை அரிசி இருக்கிற இடத்துல மகாலட்சுமி தாயார் நிரந்தரமாக குடியிருப்பாங்கன்னு சொல்லப்படுது. இன்றைய நாளில் சுவாதி நட்சத்திரம் மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் உகந்த நாள். அதனால் இந்த நாளில் முதல்ல அட்சதை அரிசியை தட்டில் பரப்பிக்கோங்க. பரப்பிட்டு அதன் நடுவே 3 அகல் விளக்கு வைத்து அதில் நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு ஒரு விளக்கு கிழக்கு நோக்கியும் 2 விளக்கு வடக்கு நோக்கியும் குபேரனை நோக்கி இருக்கிற மாதிரியும் தீபத்தை ஏற்றி வச்சுக்கோங்க. பிரசாதமாக இந்த நாளில் தேன், தினைமாவு, எருமை தயிர், பழங்கள், சர்க்கரை பொங்கல், அரிசியால் செய்த உணவுகள், கிழங்கு வகைகள், இப்போ நான் சொன்ன எல்லாமே வைக்கலாம். இல்லை இதில் உங்களுக்கு எது சாத்தியமோ அதை வைங்க. நீங்கள் வாராகி தேவிக்கு சூட வேண்டிய மலர் மல்லிகை, தாமரை, பவளமல்லி, பாரிஜாதம், செண்பக மலர், அடுத்தது செவ்வரளி, செம்பருத்தி. இதில் எந்த பூ உங்களுக்கு சாத்தியமோ அந்த பூவை வந்து நீங்கள் கண்டிப்பாக வாராகி தேவிக்கு அலங்காரத்துக்கு யூஸ் பண்ணுங்க. வாராகி தேவியின் 12 திருநாமங்களை குறைந்தது 11 முறை, அதிகபட்சம் உங்களால் எத்தனை முறை ஜெபிக்க முடியுமோ அத்தனை முறை ஜெபிங்க. 12 திருநாமங்களை இந்த ஆடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைப் பண்ணியிருக்கேன், பார்த்தே சொல்லுங்க. குங்கும அர்ச்சனை செய்வது போல் அல்லது மஞ்சளால் அர்ச்சனை செய்வது போல் ஒவ்வொரு திருநாமத்தை சொல்லும் போதும் நீங்கள் குங்குமம் அல்லது மஞ்சளை கையில் எடுத்து வாராகி தேவி பாதத்தில் ஒரு வெத்தலையை வச்சு ஒவ்வொரு திருநாமத்தையும் சொல்லி நீங்கள் அந்த அர்ச்சனை பொருளை வந்து வாராகி தேவி பாதத்தில் வச்சு அதன் பிறகு அதை எடுத்து நீங்கள் நெற்றியில பூசுறதுக்கு பயன்படுத்திக்கலாம். வழிபாடு தாந்திரிகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாராகி தேவிக்கு தவறாம வளையல் மாலை சாற்றணும்.
பல வண்ண நிறங்களில் நீங்கள் வளையல்களை வாங்கி வளையல்களை மாலை போல் தொடுத்து வாராகி தேவி கழுத்தில் போட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க. கேட்டது கண்டிப்பாக கிடைக்கும். அதன் பிறகு அந்த வளையலை வந்து நீங்கள் போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு, கன்னி பெண்களுக்கு தானமாக கொடுக்கலாம். இந்த எளிமையான பரிகாரத்தை இந்த ஆஷாட நவராத்திரியின் 10ஆம் நாள் செய்யுங்க. வாராகி தேவியின் அருளால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக நல்லதே நடக்கும். பதிவை முடிப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக தினம்தோறும் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்கும் பணியை செய்துட்டு இருக்கிறோம். அதில் நீங்கள் உங்கள் பங்களிப்பை செலுத்த விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றி தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.